வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து தண்ணி அடிக்கிறவங்களுக்காக மலர் மருந்து எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறது, தண்ணி அடிக்கிறவங்க குடிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு ஃப்ரெண்டு கேட்டார், தண்ணி அடிக்கிறதை நிறுத்துறதுக்கு வால்நட் மட்டும் போதுமான? வால்நட் மட்டும் போதாது. வால்நட் என்பது ஒரு அடிப்படையான ரெமெடி. ஒரு பழக்கத்திலிருந்து மற்றொரு பழக்கத்திற்கு மாறுவதற்காக வால்நட் கொடுக்கப்படுகிறது. ஒரு விஷயத்திலிருந்து மற்றொரு விஷயத்திற்கு, அதாவது ஒரு செயினை வந்து பிரேக் பண்ணுற மாதிரி. அது நல்லா புரிஞ்சுக்கிட்டு மலர் தீர்வுகள் எடுத்துக்கோங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எப்படி சூஸ் பண்ணணும்னு தண்ணி அடிக்கிறவங்களுக்கு ஒருத்தன் சொல்லுவான் பழக்கம் ஆயிடுச்சின்னு சொல்லுவான், இன்னொருத்தன் சொல்லுவான் ஃப்ரெண்டுங்க வாங்கி கொடுத்தாங்க அதனால் குடிச்சேன்னு சொல்லுவான், ஒருத்தன் ஓசியில் கொடுத்தான் அதனால் குடிச்சான்னுவான், இன்னொருத்தன் என்ன சொல்லுவான் காசு நிறைய இருந்தது அதனால் குடிச்சேன்னுவான், இன்னொருத்தன் என்ன சொல்லுவான் பந்தாக்காக குடிச்சேன்னு சொல்லுவான், இன்னொருத்தன் என்ன சொல்லுவான் 1ஆம் தேதி சம்பளம் வாங்கினா குடிப்பான், இன்னொருத்தன் வாரம் வாரம் வீக்கெண்டு ஒரு கட்டிங் போட்டால் தான் தூக்கம் வரும்னு வரும், அந்த மாதிரி நேரத்துலையும் குடிப்பான். அதனால் கரெக்டான காரணகர்த்தாக்கள் தெரிஞ்சுக்கிங்க. ஒருத்தன் வீட்டில் எப்போயா சண்டை கிண்டை நடந்துச்சுன்னா குடிப்பான். நல்ல நாள் நடந்ததுன்னா, நல்ல நாள் means Pongal, Deepavali, whatever any function festival வந்தால் குடிப்பாங்க. அந்த மாதிரி சரியான காரணங்கள் தெரிந்து வால்நட் கூட அதுக்கு என்ன காரணமோ அந்த ரெமெடியை நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு நிலைமைக்கு வரலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.